நம்ம சேனலை பார்க்குற வரைக்கும் நண்பர்களே, சிவாஜியோடைய அனுபவம் அப்படிங்கிறது எந்த அளவுக்கு இருக்குது அப்படிங்கிறது நம்ம எல்லாத்துக்குமே வந்து தெரியும். அவர் பணியாற்றிய அந்த வருடங்கள் அப்படிங்கிறது கம்மியாக இருந்தாலுமே அவருடைய அனுபவங்கள் அப்படிங்கிறது மேல். ஏன் அப்படி சொல்கிறேன்னா, சிவாஜி சார் ஒர்க் பண்ணிருக்கக்கூடிய படங்களாக இருக்கட்டும், படங்களோட கவுண்டன்ஸ் பாருங்கள், முந்நூறு படங்களுக்கு மேலே வந்து இருக்குது. அதுக்கப்புறம் அவர் ஒர்க் பண்ண டைரக்டர்ஸ் ஆக்டர்ஸாக இருக்கட்டும், இப்படி பார்க்கும்போது அவருடைய வருடங்கள் கம்மியாக இருந்தாலுமே அவருடைய அனுபவம் அப்படிங்கிறது வந்து மிகப்பெரிய ஒரு அனுபவம். இதை பயன்படுத்திக்கிட்டே என்ன பண்ணுவாங்க அப்படின்னா, முன்ன காலகட்டங்களில் இருந்த வளர்ந்து வரக்கூடிய நடிகர்கள் வந்து சிவாஜி சார்ட்ட போய் அட்வைஸ் வந்து கேட்பாங்க. ஸோ இப்படி பண்ணலாமா வேணாமா அந்த மாதிரி வந்து அட்வைஸ் வந்து கேட்பாங்க. சிவாஜி சாருமே நிறைய பேருக்கு நிறைய அட்வைஸ் வந்து பண்ணியிருக்காரு. அப்படி ஏன் ப்ரொடக்ஷனுக்கு வந்து சிவாஜி சார் அட்வைஸ் பண்ணியிருந்தார். அதாவது என்ன அப்படின்னா, அதாவது ஒரு தமிழ் படம், அந்த படத்தை வந்து ஏன் ப்ரொடக்ஷன் தான் தயாரித்தாங்க. ஸோ அதே படத்தை வந்து வேறு மொழியில் வந்து ரீமேக் பண்ணாங்க. ரீமேக் பண்ணதுக்கப்புறமா சிவாஜி சார் வந்து வேண்டாம், தமிழில் இந்த அளவுக்கு தமிழ் ஆக்டர்ஸ் வந்து பயங்கர பெர்ஃபார்மன்ஸ் கொடுத்துருக்காங்க, அப்படி கொடுக்கறதுனால தான் இந்த படம் வந்து வெற்றி அடைஞ்சிருக்கு. நீங்கள் இதை போய் வேறு மொழியில் பண்ணும்போது அவங்க ஒருவேளை இதை சரியாக பண்ணலை அப்படின்னா பயங்கர படம் வந்து ஃப்ளாப் ஆயிரும் அப்படின்னு சொல்லி சிவாஜி ஒரு அட்வைஸை போட்டிருக்காரு. ஆனால் அவர் வந்து கேட்கல, கேட்காம வந்து படத்தை வந்து பண்ணிட்டாரு. பார்த்திங்க அப்படின்னா இல்லையா, அது வந்து பெரிய மிகப்பெரிய லாஸாக வந்து ஆயிடுச்சு. அதை பற்றி ஒரு வீடியோ கூட போட்டிருந்தேன். அதே மாதிரி கண்ணதாசனுக்கு சிவாஜி சார் ஒரு அட்வைஸ் பண்ணியிருக்காரு. அந்த அட்வைஸ் பண்ணதுக்கப்புறமா கண்ணதாசனுமே சிவாஜி சார் சொன்னதுனால அந்த விஷயத்தை வந்து பண்ணுறதில்ல, பண்ணாமல் இருந்ததுனால அவர் வந்து லாஸ் வந்து ஆனதில்லை. ஒருவேளை சிவாஜி சார் அட்வைஸ் பண்ணாமல் இருந்திருந்தால் பெரிய லாஸ் வந்து கண்ணதாசனுக்கு ஆயிருக்கும். அப்படி சிவாஜி சார் என்னதான் அட்வைஸ் பண்ணார், கண்ணதாசன் அப்படி என்ன பண்ணார் அப்படிங்கிறது தான் நம்ம இப்போ இந்த வீடியோல வந்து பார்க்க போகிறோம். ஸோ சிவாஜியோட ரசிகராக இருக்கீங்க அப்படின்னா நடிகர் திலகத்துடைய அனுபவம் அப்படிங்கிறது எந்த அளவுக்கு இருக்குது அப்படிங்கிறத நீங்கள் இந்த வீடியோ மூலமாக தெரிஞ்சுப்பீங்க. ஸோ ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரைக்கும் பாருங்க. சரி வாங்க பார்க்கலாம். ஸோ கண்ணதாசனை வந்து ஒரு ரசிகர்களாக நமக்கு எப்படி தெரியும்? ஒரு சிறந்த கவிஞர் அப்படின்னு சொல்லி தெரியும். ஆனால் அவர் கவிஞர் பாடல்களும் செயல்களும் எழுதுவதோடு மட்டும் இல்லாமல் நிறைய படங்களுக்கு கதை திரைக்கதையுமே எழுதக்கூடிய விஷயங்களை வந்து இருந்திருக்காரு. அவருக்கு வந்து அதுவும் சேர்ந்து பிடிக்கும். ஓகேவா? ஏன்னா ஒரு கலைஞன் வந்து ஒரே விஷயத்துல மட்டும்தான் கான்சென்ட்ரேஷன் பண்ணணுமா என்ன, நிறைய இது பண்ணலாம். அதே மாதிரி கண்ணதாசனுமே நிறைய படங்களுக்கு கதை திரைக்கதை எழுதக்கூடிய வேலைகளை வந்து பண்ணியிருக்காரு. அப்படி அவர் கதை திரைக்கதை எழுதி வந்த படங்களுமே வெற்றியை வந்து அடைஞ்சிருக்கு. ஸோ அது வெற்றி அடைஞ்சதுனால இவர் என்ன பண்றாரு பார்த்தீங்க அப்படின்னா, வீரபாண்டிய கட்டபொம்மன் படம் நம்ம எல்லாத்துக்குமே தெரிஞ்சிருக்கும். ஸோ அந்த படம் ரிலீஸ் ஆகும்போது அவருடைய சிவகங்கை சீமை அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு படம் வந்து வெளியாகுது. ஸோ இந்த சிவகங்கை சீமை படத்துக்கு வந்து கதை திரைக்கதை எல்லாம் எழுத வந்து இவர் தான். அப்போ சரி அவர் ஓகே எழுதினாரு, ஓகே, இது சிவாஜியோட படம் கூடவா விடணும், அவர் கொஞ்சம் டேட்டு கூட மாற்றி விட்டுருக்கலாம், தப்பு இல்லை. இவர் வந்து பண்ண தப்பு அதுதான். அதுவும் வீரபாண்டிய கட்டபொம்மன் படம் எப்படிப்பட்ட வருமோ அந்த படத்துக்கு கூட இவரோட இந்த படம் வந்து வருது அப்படின்னும் போது வந்து ரொம்ப கஷ்டமான விஷயம்தான். ஸோ அது உங்களுக்கே தெரிஞ்சிருக்கும், அந்த படம் வந்து மிகப்பெரிய ஃப்ளாப்பு. வீரபாண்டிய கட்டபொம்மன் படம் கூட அந்த படம் வந்து தோத்துருச்சு. இந்த இடத்துல வந்து இந்த ஒரு சம்பவம் நடந்துட்டு இருக்குல்ல, இப்போ இந்த வீரபாண்டிய கட்டபொம்மன் படம் வந்து பயங்கரமாக ஹிட் ஆகி ஓடிட்டு இருக்கும்போது சிவகங்கை சீமை படம் வந்து ஹிட் ஆகலை அப்படிங்கிறோன்னா இந்த விஷயம் வந்து சிவாஜி சாருக்கு தெரிஞ்சிருச்சு. தெரிஞ்சோடனே கண்ணதாசனுடைய ஒர்க்கர்ஸ் இருப்பாங்க பார்த்தீங்களா, ஸோ அவங்களோட டீம் இருக்கும் பார்த்தீங்களா, அந்த டீம் டைம் சரி கண்ணதாசனுடைய ஃப்ரெண்ட்ஸ் டைமே சிவாஜி சார் சொல்லியிருக்காரு. அதாவது என்னன்னா, கண்ணதாசன் வந்து சூப்பராக பாடல்கள் எழுதுறாரு, செய்யுள்கள் எழுதுறாரு, ஓகே தான். ஆனால் அவர் வந்து தயவு செஞ்சு வந்து இனிமேல் வந்து பாடலையும் செய்யுளையுமே கண்டினியூ பண்ண சொல்லுங்க, இது மாதிரி படத்துக்கு படம் பண்ண வந்து சொல்லாதீங்க, அது கரெக்டாக இருக்காது அப்படின்னு சொல்லி வந்து சிவாஜி சார் சொல்லியிருக்காரு. ஸோ இந்த ஒரு விஷயத்த சிவாஜி சார் சொன்ன உடனே கண்ணதாசனுமே கேட்டுட்டு கதை திரைக்கதை வந்து எழுதுறது இல்லை. அதுக்கப்புறம் நிறைய படங்களுக்கு வந்து பாடல்கள் வந்து எழுத ஆரம்பிக்கிறாரு. சிவாஜி சார் படங்களுக்குமே நிறைய படங்களுக்கு வந்து எழுதியிருக்காரு. அப்படி எழுதி அது வழக்கம் போல் ஒரு கண்ணதாசன் கவிஞர், அவர் மிகப்பெரிய ஒருத்தர். ஸோ மக்கள் மத்தியில் இடம் இடம் பெற்றாரு. அவர் வந்து மக்கள் மத்தியிலேருந்து நீக்க முடியாது, அது வேற விஷயம். இருந்தாலுமே இந்த ஒரு இழப்பு அவருக்கு நடந்ததுலேருந்து திரும்ப வெளியே வந்து அடுத்த கட்டத்துக்கு மூவ் பண்ணும்போது மக்கள் வந்து அவர் வந்து ஏற்றுக்கிட்டாங்க. ஸோ சிவாஜி சார் சொன்னதால அவர் வந்து அந்த விஷயம் வந்து பண்ணலை. இந்த விஷயம் நான் ஏன் சொல்கிறேன் அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா, ஏன்னா ஒரு நடிகருடைய ஒரு அனுபவம் அப்படிங்கிறது வந்து நிறைய விஷயங்கள் வந்து பேசும். ஏன்னா புதுசாக வரவங்களுக்கு நிறைய விஷயங்கள் தெரியாமல் இருக்கலாம், நிறைய தெரிஞ்சவங்களும் கூட நிறைய விஷயங்கள் வந்து தப்பு பண்ணுவாங்க. அது நடந்திருக்கும். நீங்கள் நார்மல் பீப்புளை நம்ம கூட நடக்கும். நிறைய விஷயங்கள் உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும், ஆனால் அவங்க ஏதாவது ஒரு பண்ணாங்கன்னா தப்பாக வந்து நடந்துடும். இந்த மாதிரி ஒரு கவிஞராக அவர் வந்து கதை திரைக்கதை எழுதுறாரு, நிறைய படங்களை வந்து வெற்றி பெற்றிருக்கு. ஸோ அந்த வெற்றியினால திரும்ப நமக்கு இந்த படம் வெற்றி பெறும் அப்படின்னு சொல்லி அவர் நினைச்சிருப்பார். ஓகேவா? ஸோ அப்போ இப்படி நடந்திருக்கு அப்படின்னும் போது வந்து ஒரு நடிகராக சிவாஜியோட அனுபவத்தை வச்சு கண்ணதாசன் கூட ஒர்க் பண்ணியிருக்காரு. அவருடைய திறமை என்ன அப்படிங்கிறதும் சிவாஜி சாருக்கு தெரிஞ்சிருக்கும். அதனால சிவாஜி சார் சொல்லியிருக்காரு. சொன்னதுனால இப்படி ஒரு ஒரு விஷயம் வந்து நடந்திருக்கு. இதை பற்றியும் சிவாஜி சாருடைய இந்த ஒரு அனுபவத்தை பற்றியும் நீங்கள் என்ன நினைக்கிறீங்க அப்படிங்கிறத வந்து கமெண்ட்ல வந்து சொல்லுங்க. இதை பற்றி பேசணும் அப்படிங்கிறதுக்காக தான் இவ்வளோ நேரம் வந்து இதை ரொம்ப பிரீஃபாக வந்து சொன்னேன். ஸோ நான் சொன்ன விஷயங்கள் எப்படி இருந்தது அப்படிங்கிறதையும் வந்து கமெண்ட்ல வந்து சொல்லுங்க. அது மட்டும் இல்லாமல் நம்மளுடைய ஒன்லி சிவாஜி கணேசன் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. சிவாஜி சாரை பற்றியான நிறைய விஷயங்கள் வந்து இந்த சேனல் வந்து வரும்போது, அது மட்டும் இல்லாமல் ஒன்லி சிவாஜி கணேசன் சேனல் ஃபேஸ்புக்கில் இருக்குது அப்படின்னு சொல்லி ஒரு போஸ்ட்டும் போட்டிருந்தோம், வீடியோலையும் சொல்லியிருந்தோம். ஸோ வழக்கம் போல தான் லிங்க் வந்து கீழே இருக்கு, எல்லாருமே அதிலையும் போயிட்டு வந்து ஃபாலோ பண்ணிக்கோங்க. அது மட்டும் இல்லாமல் ஒன்லி சிவாஜி கணேசன் சேனலுடைய வாட்ஸ்அப் நம்பரும் கீழே வந்து இருக்குது, நீங்கள் அதில் போய்ட்டும் ஜாயின் பண்ணிக்கோங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நாளைக்கு இந்த மாதிரி நல்ல வீடியோ நான் உங்களை சந்திக்கின்றேன். நன்றி.